எதை விதைத்தாயோ அதை அறுப்பாய், எல்லா அநீதிக்கும் கூலி பெறுவாய். கல்வாரி சிலுவை அண்டிடுவாய், கர்த்தரை நம்பியே தப்பிடுவாய். இயேசு கிறிஸ்து வருகின்றார் இந்த கடைசி காலத்திலே. கர்த்தரை குத்தின கண்கள் யாவும் கண்டு புலம்பிடுமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். ஏசாயா தீர்க்கதரிசி மிக பாடுள்ள நெருக்கமுள்ள ஒரு மனிதனுக்கு ஒப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை இங்கே சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய முழு ஜீவியமும் மிக கடினமானதாயிருந்தது. அவர் தம்முடைய தாயாகிய மரியாளின் கருவிலே இருந்தபோது அவருடைய பெற்றோர்களுக்கு எண்ணிக்கை பதிவு செய்யும்படி நாசரத்திலிருந்து பெத்லெகேமுக்கு மிக கடினமான பிரயாணத்தை செய்ய வேண்டியதாயிருந்தது. அவருடைய பிறப்புக்கு அவர்களுக்கு ஒரு இடமும் கிடைக்கவில்லை. அப்பொழுதோ தேவகுமாரனானவர் ஒரு மாட்டு தொழுவத்திலே பிறந்தார். ஆடு மாடுகள் தங்கக்கூடிய சாப்பிடக்கூடிய அந்த தொழுவத்திலே அவர் தங்குமிடமாய் அது காணப்பட்டது. ஏரோது ராஜாவுக்கு அவருடைய பிறப்பின் செய்தி கிடைத்த போது அவரை கொலை செய்யும்படி திட்டமிட்டு அநேக சிறு பிள்ளைகளை கொலை செய்தான். ஏரோது ராஜா உயிரோடு இருந்த நாட்கள் மட்டும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெற்றோர்களாகிய மரியாளுக்கும் யோசேப்பும் எகிப்து தேசத்திலே தங்கியிருக்க வேண்டியதாயிருந்தது. நாசரேத் என்னும் ஒரு சிறிய ஊரிலே தச்சனுடைய குமாரனாக ஒரு எளிமையான ஒரு குடும்பத்திலே அவர் ஜீவியம் இருந்தது. அவர் ஊழியத்தை ஆரம்பித்த உடனே அவருடைய ஊர் ஜனங்களும் அவருடைய சகோதரர்களும் அவருக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அவர்களோ அவரை கொலை செய்யும்படியாக கூட ஆயத்தமானார்கள். 40 நாள் இரவும் பகலும் உபவாசித்த பின்பு சாத்தான் அவரை கடினமாக பரிசோதித்தான். எவ்வளவு திரளான ஜனங்கள் அவருக்கு பின்பாக வந்தார்களோ அதே அளவுக்கு திரளான ஜனங்கள் அவரை விரோதிக்கிறவர்களும் அவரை வெறுக்கிறவர்களும் வந்தார்கள். அவருக்கு மிக தொல்லை கொடுத்தார்கள். அவரை கொலை செய்ய அநேக தரம் முயற்சித்தார்கள். அவர் குற்றமற்றவராகவும் கரையற்றவராகவும் இருந்தார். அவர் மேல் பொய் குற்றம் சாட்டினார்கள். சிலுவையிலே அறைந்து கொலை செய்யும்படி அவர் மேல் தண்டனை விதிக்கப்பட்டது. சுருக்கமாய் சொல்லப்போனா அவருடைய ஜீவியம் பிறப்புக்கு முன்னிருந்து சிலுவையிலே மரிப்பது வரை அதிகமாக கடினமான கஷ்டம் நிறைந்த பாடுள்ள ஜீவியமாயிருந்தது. உண்மையிலேயே நம் மனுஷர்களுடைய பாவத்தின் நிமித்தம் அக்கிரமத்தின் நிமித்தம் நம்மேல் துக்கமும் பாடுகளும் மரணமும் வந்திருக்கிறது. இந்த அனைத்து பாடுகளிலும் இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பாடுகளை ஏற்றுக்கொண்டார்.
நாம் அவருடைய மரணத்தின் மேலும் உயிர்த்தெழுதலின் மேலும் விசுவாசம் வைத்துமேயானால் பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கும். நித்திய கால மரணத்திலிருந்து, துக்கத்திலிருந்து, பாடுகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். நாம் அப்படி முடிவெடுக்கும்படி தேவன் நமக்கு உதவி செய்வாராக.